நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் பீஸ் ஆஃப் ஹிஸ்ட்ரி. நம்ம டுபாக்கூர் சீமான் வந்து 10 வருஷமாக தமிழ்நாடு முழுக்க சுற்றி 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 வந்து, நாங்கள் திராவிடர்கள் கிடையாது, நாங்கள் தமிழர்கள், நீங்கள் எப்படி எங்களை வந்து தமிழர்னு சொல்லலாம், நீங்கள் எவன்டாவன் எங்களை எல்லாம் திராவிடர்னு சொன்னது, நாங்கள் தமிழர்கள்டா அப்படின்னு உருட்டி மிரட்டிட்டு தெரிகிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதாவது தமிழ் பேசுகிறவன் திராவிடர் கிடையாது, மற்றவங்கெல்லாம் அப்படிங்கிறது தான். நமக்கு இப்போ வந்து முதல்ல திராவிடம்னாவே என்ன, திராவிடம்னு ஒன்று இருக்கா இல்லையே, சங்க இலக்கியத்தில் இருக்கா, அதில் இருக்கா, இதில் இருக்கா அப்படின்ட்டுன்னு கேள்வி கேட்டுட்ருக்கிறதையெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இவங்களையும் ஏதோ பேர் வச்சுக்கிட்டாங்க திராவிடர் அப்படின்ட்டுன்னு எல்லாம் சொல்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு சில எவிடன்சஸ் கிடச்சிருக்குது. இப்போது நீல்குண்டா செப்பேடுகள் அப்படின்னு இருக்குது. இந்த நீல்குண்டா செப்பேடுகள் வந்து எதை பற்றினது அப்படின்னு எடுத்தோம்னா, விக்ரமாதித்தன், மேலை சாளுக்கிய மன்னர் ஆறாம் விக்ரமாதித்தன் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து அவர் ஒரு நில தானம் கொடுக்குறாரு. அந்த நிலம் தானம் வந்து ரிக்வஸ்ட் வைக்கிறவங்க ஒருத்தங்க, நில தானம் கொடுக்கப்பட்டது இன்னொருக்கு. அது இப்போ இதில் வந்து என்னென்னா, இவர்கிட்ட வந்து ஒருத்தர் கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் பேர் வந்து திராவிட பத்தீனா அப்படின்னு போட்டிருக்குது சமஸ்கிருதத்தில். பத்தீனா அப்படின்னா லீடர், திராவிடர்களின் லீடரானவர் திராவிட ஆதித்யா அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த திராவிடர்களின் லீடர் திராவிட பத்தீனா வந்து கூட்டிகிட்டு போகிறது யாரை கூட்டிகிட்டு போகிறாரு தெரியுமா? ராய பாண்டியன் அப்படிங்கிற பாண்டியனை கூப்பிட்டு போகிறாரு. அவர் கூட இருக்கிறவர் போல் இருக்கு, சபார்டினேட்டாக இருக்கிறார். இந்த ராய பாண்டியனை அவர் வந்து, இவர் வந்து இது நடக்கிற இடம் வந்து பாம்பேயில். பாம்பேக்கு அப்போ பேர் வந்து வைஜெயந்தி. அப்போ விக்ரமாதித்தன், ஆறாம் விக்ரமாதித்தன் போரில் வென்று அந்த இடத்துல முகாமிட்டுட்டு இருக்கிறாரு. அந்த முகாமிட்ட இடத்துக்கு பேர் வைஜெயந்தி. அந்த வைஜெயந்தியில் இடத்துல அவர் முகாமிட்டு இருக்கும்போது திராவிடர்களின் தலைவன் என்று சொல்லப்படுகிற திராவிட ஆதித்யா அப்படிங்கிற ஆள் இந்த ராயபாண்டியன் அப்படிங்கிற பாலாட்ட பாண்டியன் அப்படிங்கிறவனுடைய பேரனான இந்த ராயபாண்டியன் அப்படிங்கிறவரை கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ இந்த திராவிட தலைவன் அவருக்கு கீழே இப்போ ஒவ்வொரு ரெஜிமெண்ட்டு இல்லாட்டி ஒவ்வொரு குழு அப்படின்னு இருக்கிறதெல்லாம் அந்த ராஜாக்கள் காலத்தில் நமக்கு தெரியும். அப்போ இவருடைய குழுவில் இவர் வந்து திராவிடர்களின் தலைவன், இவருக்கு கீழே திராவிடர்கள் இருக்காங்க. அதில் ஒரு பாண்டியன் இருக்கார், ராயபாண்டியன். இந்த ராயபாண்டியன் போய் என்ன ரிக்வஸ்ட் வைக்கிறார் மன்னர்கிட்டன்னா, 300 பிராமணர்களுக்கு, இதில் இன்னொன்று கவனிக்கணும், அந்த 300 திராவிட பிராமணாஸ் அப்படின்னு போட்டிருக்கு. நமக்கு தெரிய பிராமணர்னாவே ஆரியர்கள் தான் அப்படின்ட்டுன்னு இங்கே ஒரு கும்பல் சொல்லிட்டு இருக்கிறாங்க நமக்கு தெரியும். ஆனால் இதில் 300 திராவிட பிராமணர்களுக்கு நில தானம் கேட்குறாரு இந்த ராயபாண்டியன்.
யார் ராயபாண்டியன்? இந்த திராவிட ராயபாண்டியன் கேட்குறாரு. அப்போ அந்த மன்னர் வந்து அப்போ அவங்க அந்த இருக்கிற அந்த அவர் தங்கி இருக்கிற அந்த வைஜெயந்திங்கிற கிராமத்தில் தான் அவங்க இருக்காங்க. அந்த கிராமத்தை தங்களுக்கே கேட்குறாங்க. அப்போது ராயபாண்டியன் கேட்குறாரு. அதனால் இந்த 300 பிராமணர்களுக்கு இந்த வைஜெயந்திங்கிற கிராமத்தையும் கிருஷ்ணபாலிகா அப்படிங்கிற அதை ஒட்டி இருக்கிற இன்னொரு கிராமத்தையும் இந்த ரெண்டு கிராமத்தையும் ஆறாம் விக்ரமாதித்தன் வந்து அவங்களுக்கு எழுதி கொடுக்குறாரு. ஸோ இதுதான் வந்து நீல்குண்டா செப்பேடுகள் அப்படிங்கிறது. இந்த நீல்குண்டா செப்பேடுல தான் திராவிட தலைவன் அப்படிங்கிற வார்த்தை, திராவிட பத்தீனா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் இருக்குது. பத்தீனான தலைவன், லீடர் அந்த மாதிரி. ஸோ அவனும் அவனுக்கு கீழே இருக்கிற அந்த திராவிடர்களில் ராயபாண்டியன் அப்படிங்கிற திராவிடரும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க 300 திராவிட பிராமணர்களும் பற்றி பேசுகிறாங்க. அப்போ திராவிடர்களில் சத்திரியர்களான பாண்டியர்களும் இருக்கிறாங்க, பிராமணர்களான இவங்களும் அவங்களும் திராவிட பிராமணர்களும் இருக்கிறாங்க. இதற்கான ஆதாரம் வந்து எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 12 இருக்குது. இது 1913-14 வருஷத்தில் எடுக்கப்பட்டது. இதில் வந்து பேஜ் நம்பர் 145 வந்து இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள் இருக்குது. இது வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இடையில இடையில சில கன்னட வார்த்தைகள் இருக்குது. இந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள் இருக்கிறது வந்து 145வது பக்கத்துலையும், இதற்கு உண்டான அந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வந்து 154வது பக்கத்துலையும் இருக்குது. இந்த இதை நீங்கள் தாராளமாக இதை பார்த்துக்கலாம். சரி, இப்போ இது ஒன்றாச்சா? திராவிடர்கள்லாம் எப்போல்லாம் இருந்தாங்க? இது முக்கியமானது. இது எந்த வருஷத்துதுன்னா 1087ஆம் வருஷத்தில். அப்போ கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்னால், இல்லாட்டாலும் 950 வருடங்களுக்கு முன்னால் திராவிடர்கள் அப்படிங்கிற வார்த்தையும் இருந்திருக்கு. அது பாண்டியர்களையும் குறிக்கிறதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அந்த திராவிடருங்கிற குரூப்பில் பாண்டியர்கள் இருக்கிறதுன்னு தெரியுது. அதை விட என்னென்னா, இந்த ராயபாண்டியன் போய் வாழ்கிற இடம் வந்து பாம்பே பக்கத்தில், அது நமக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த திராவிடர்கள் தலைவன் ஒருத்தர் வந்து இவங்க குரூப் இந்த மன்னரனுடைய இதில் இருக்கிறதும் தெரியுது. அப்போ திராவிடர்களுக்குன்னு வந்து இப்போ அதேமாரி பாண்டியர்கள் இருக்கிற ஒரு படை, அவங்களையும் உள்ளடக்கிய ஒரு படைப்பிரிவு இந்த மேலை சாளுக்கிய மன்னரனுடைய அந்த இதில் இருக்கிறது நமக்கு தெரியுது. அதில் ராயபாண்டியன் இருக்கிறாரு. ராயபாண்டியன் திராவிடர் என்று தான் வந்து அந்த திராவிட படையில் இருக்கிறாரு. சரியா? அதனால் நானும் இல்லை அப்படின்னு எல்லாம் சொன்னாலெல்லாம் ஒன்றும் முடியாது. நாங்கள்லாம் வந்து திராவிடர் கிடையாது, நாங்கள் தமிழர்கள் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லி இன்னும் உருட்ட முடியாது. பாண்டியர்களேமும் என்னது திராவிடர்கள் தான். அப்போ வந்து பாண்டிய நாட்டில் உள்ளவங்க பாண்டியர்கள் திராவிட நாடு திராவிடர்கள் அப்படின்னா அரணையூர்காரங்களும் நிச்சயமாக வந்து திராவிடர்கள் தான். அதனால் நாங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள் அப்படின்னெல்லாம் வந்து உருட்ட முடியாது.
சரி, இது மட்டும் இல்லை, அப்போ வேறு இதுக்கு மேலே ஆதாரங்கள் நிறையா கிடைக்குது. ஒரு வால்யூம் தான் படிச்சிருக்கேன், வால்யூம் 12, அதிலே எவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது. இதில் இன்னொன்று மிராஜ் செப்பேடுகள் அப்படின்னு இருக்குது. இந்த மிராஜ் செப்பேடுகளில் வந்து இதுவும் அதே மாதிரி. சரி, இந்த செப்பேடுகளில் வந்து இதுவும் மேலை சாளுக்கிய மன்னன், ஆனால் இரண்டாம் ஜெயசிம்மன் வந்து ஜெயசிம்மா 2 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இரண்டாம் ஜெயசிம்மன் காலத்தது. இவர் அந்த மேலை சாளுக்கியத்தில், இதுவும் அந்த பாம்பே பக்கத்தில் இருக்கிற அந்த மேலை சாளுக்கிய பகுதியில் இருக்கிற சோழர்கள் வசமிருந்த ஒரு பகுதியை வந்து அவர் கைப்பற்றுகிறார். அந்த ஒரே சந்தோஷத்தில் அவர் இருக்கிறாரு. அந்த சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் ஒரு பிராமண பிரம்மச்சாரி போய் அவர்கிட்ட நிலதானம் கேட்குறாரு. அவருக்கு நிலதானமும் கொடுக்குறாரு. எடோடாரா அப்படிங்கிற ஒரு ஊர், அதில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் மடத்துஜுரு அப்படின்னு இருக்குது. இந்த கிராமத்தை தானமாக வந்து அவருக்கு கொடுக்காரு. இது போக பொன்னும் தானியங்களும் அவருக்கு வந்து நிறைய தானமாக கொடுக்குறாரு. அப்போ அதை பற்றி எழுதுகிற, இதுவும் சமஸ்கிருதத்தில் தான் எழுதப்பட்டிருக்குது. அதை பற்றி எழுதுறதுல என்ன போட்டிருக்குன்னா, 5 திராவிட தேசங்களின் அதிபதியான அப்படின்னு குறிக்கிறாப்புல பஞ்ச திரமிழாதிபதி ராஜேந்திர சோழான்னு அவங்க பருது. இது ராஜேந்திர சோழரை வந்து இவங்க குறிக்கிறாங்க. அந்த ராஜேந்திர சோழரை சொல்லும் பொழுது பஞ்ச திரமிழாதிபதி அப்படிங்கிறாங்க. திரமிழம் அப்படிங்கிறது திராவிடம் அப்படிங்கிறது அது தெரியும். அதை யாரும் அதுக்கு வந்து மறுப்பு சொல்ல போகிறதில்ல, நீங்கள் அதை ஏற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறோம். பஞ்ச திரமிழாதிபதி, அப்போ 5 திராவிட நாடுகளின் அதிபதியான ராஜேந்திர சோழரை வெற்றி கொண்ட பின் அப்படின்னு அவர் அதை சொல்கிறார். சரி, அப்போ 5 திராவிட நாடு எது? இது எழுதப்பட்ட வருஷம் 1024. 1024வது வருஷத்தில் மலையாளம்ங்கிற ஒரு அந்த மொழியோட ஒரு நாடு கிடையாது. சேர நாடுன்னு தான் இருந்தது, மொழி கிடையாது. ஆனால் திராவிட நாடுன்னு 5 திராவிட நாடுன்னு இருக்குது. அதை இவங்க குறிக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் பேசுகிற பகுதி, தமிழ், தெலுங்கு, அதை தமிழ்னு சொல்லலை, ஆக்சுவல் திராவிட நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. எதை? தமிழ் பேசுகிற பகுதி, அதுதான் ஒரிஜினல் திராவிட நாடுங்கிறாங்க. ஸோ ஒரிஜினல் திராவிட நாடுங்கிற தமிழ் பேசும் பகுதி, தெலுங்கு, கன்னடம், மராத்தா, குர்ஜரா. மராத்தான்னா இன்றைக்கி இருக்கிற அந்த மகாராஷ்டிரா, பாம்பே அந்த ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், மகாராஷ்டிரா ஏரியா. குர்ஜரா அப்படின்னு இருக்கு. குர்ஜரானா குஜராத்தி. அப்போது இது எல்லாமே அப்போ வந்து திராவிட நாடுகளாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. என்ன இந்த மராத்தி, குஜராத்தி இதெல்லாம் வந்து சங்க காலத்திற்கு முன்னாலேயே வந்து தமிழ்லேருந்து பிரிந்து போயிட்ட மொழிகள்ங்கிறதுனால நம்ம அதை பொதுவாக பேசுகிறதில்ல.
ஆனால் சங்க காலத்திற்கு அப்புறமா வந்து தமிழ் மொழியில இருந்து பிரிந்த கன்னடம், தெலுங்கு இதையெல்லாம் வந்து நம்ம பொதுவாக திராவிட மொழிகள்ன்றோம். பட் அந்த மொழிகளையும் சேர்த்து தான் வந்து இவரை பஞ்ச திரமிழாதிபதி அப்படின்ட்டுன்னு ராஜேந்திர சோழரை சொல்கிறாங்க. ஸோ அப்பவும் திரமிழம் இல்லாட்டி திராவிடம் அப்படிங்கிற பயன்பாடும் இருந்திருக்கு. இந்த நாடுகள் எல்லாமே சோழர் ஆட்சி செஞ்ச பகுதி தெரியுமில்ல, அது திரமிழத்தில் தான் வருது. அதனால் நாங்கள்லாம் கிடையாது, சோழ நாடெல்லாம் கிடையாதுன்னு. அப்போ நீங்களாம் சோழர்கள் கிடையாது. அப்போ புலிக்கொடியை வச்சுக்கிட்டு நாங்கள்லாம் சோழர்கள்னு சொல்லிட்டு தெரியுறீங்க. சோழர்களும் திராவிடர்கள் தான். அதனால் இப்போ அதில் வந்து ராஜேந்திர சோழரையும் அதே தான் சொல்லியிருக்காங்க, பஞ்ச திரமிழாதிபதி அப்படின்னு. ஸோ திராவிடத்தை பற்றிய குறிப்புகள் எல்லாமே 1000 வருடங்களுக்கு முன்னாலேயே இருந்திருக்கு. சரி, இந்த பஞ்ச திரமிழாதிபதிங்கிறதுக்கான ஆதாரம் வந்து இதே மாதிரி எபிகிராஃபியா இண்டிகா வால்யூம் 12ல் வந்து வால்யூம் 12ல் வந்து இதில் வந்து சமஸ்கிருத பாடலில் இருக்கிறது வந்து 313ஆம் பக்கத்தில் இருக்குது. இந்த பஞ்ச திரமிழாதிபதி அப்படின்னு சொல்லி வர்ற அந்த பாடல் வரிகள் அது கூடயே உள்ளே இருக்கிறதுல வந்து 313வது பக்கத்தில் இருக்குது. என்னென்ன பாட்டெல்லாம் பாடல் வரிகள் 65, 64ல் அது வந்து 66ல் அது வருது. இதை வந்து எடுத்து எழுதி நமக்கு இங்கிலீஷில் அதை சொல்கிறது வந்து பக்கம் 314ல் இருக்குது. இது இதில் மட்டும் இல்லை, இது எஸ்எஸ்ஐன்னு சொல்லுமில்ல, சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னிந்திய கல்வெட்டு தொகுதி, அதுலேயும் இதை பற்றிய குறிப்பு. இந்த பஞ்ச திரமிழாதிபதி அப்படின்னு இவர் ராஜேந்திர சோழரை குறிக்கிற இந்த வாசகம் வந்து அதுலேயும் இருக்குது. அது எந்த பக்கத்தில் இருக்குது? 113ஆம் பக்கத்தில் இருக்குது. காஞ்சிபுரம் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், காஞ்சிபுரம் கல்வெட்டுக்கள் அப்படின்னு இருக்கிறதுல. ஸோ எஸ்எஸ்ஐ வால்யூம் 1, எஸ்எஸ்ஐ வால்யூம் 1ல் காஞ்சிபுரம் கல்வெட்டுக்கள் அப்படிங்கிறதுல வந்து பக்கம் 113ல் இப்படி ராஜேந்திர சோழரை பஞ்ச திரமிழாதிபதி அப்படின்னு குறிக்கக்கூடிய அந்த வாசகங்களை நம்ம பார்க்குறோம். ஸோ திராவிடம் அப்படிங்கிறதும், திராவிடன்னு மக்களை குறிக்கிறதும், திராவிட தலைவன்கிற இருக்கிறத பார்க்குறோம். அந்த திராவிட தலைவனுக்கு கீழே இருக்கிற அந்த திராவிட அந்த மெம்பர்ஸ் எல்லாம் வந்து அதில் பாண்டியர்கள்னு இருக்கிறத பார்க்குறோம். இவரையே வந்து திராவிட அதிபதி அப்படின்னு சொல்கிறதையும் பார்க்குறோம். யாரை? ராஜேந்திர சோழரை இதெல்லாம் பார்க்குறோம். So Tamil Nadu very much a திராவிட நாடு, தமிழர்களும் வெரி மச் திராவிட கூட்டம்தான். அதில் திராவிட கூட்டத்தில் சேர்ந்தவர்கள் தான் தமிழர்கள். சரியா? Okay, bye.